அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் நம்மளுடைய சொத்து சொந்த வீடு நிலமாக இருக்கட்டும், யாருக்கு அது போகும் அல்லது யாரிடமிருந்து நமக்கு சொந்த வீடு நிலம் போன்றவை கிடைக்கும் அல்லது சொத்துக்கள் உருவாவதில் அவர்களுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதே போல தான் கார் வண்டி வாகனம், நம்மளோட டூ வீலர் வண்டி வாகனம் யாருக்கு போகும், யாரிடமிருந்து நமக்கு டூ வீலர் கார் வண்டி வாகனம் கிடைக்கும் அல்லது கிடைப்பதற்கு உதவி இருக்கும். ஸோ அதே போல் தங்கம், நம்மளுடைய தங்கம் யார்கிட்ட போகும், மற்றவர்களுடைய யாருடைய தங்கம் கோல்டு நமக்கு வந்து சேரும். அதே போல் நம்மளுடைய பணம் யாருக்கு போய் சேரும், யாருடைய பணம் நமக்கு வந்து சேரும் அப்படின்றத இன்றைய பேர் விரிவாக விளக்கம் பார்க்குறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Kumba rasi க்கு அதிபதி சனி பகவான், Sataya நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு பகவான். இரண்டும் ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள் என்றாலும் இரண்டுக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. ஏன்னா சனி பகவான் விதிக்காரகன் என்று சொல்வார்கள், ராகு பகவானை பணக்காரகன் என்று சொல்வார்கள். அதாவது பணத்தை சேர்த்து கொடுக்கக்கூடியதில் எந்த விதமான பாரபட்சம் பார்க்காத ஒரு கிரகம். அந்த வழியில் பல விதத்தில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த ராகு பகவான். அவரே உங்களுடைய நட்சத்திராதிபதியாக வந்து விடுகிறார். ஸோ இதில் அந்த ராகு உச்சமடையக்கூடிய ஒரு வீடு என்று எடுத்துக்கொண்டால் அந்த ராகு விருச்சிகத்தில் உச்சமடைகிறார். சரிங்களா? அப்போ Kumba rasi க்காரங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் மூலமாக tholil, கார், வண்டி வாகன லாபங்கள், பண ஆதாயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. முதல்ல விஷயம். இரண்டாவது, உங்களுடைய Sataya நட்சத்திரம் ராகுக்கு எப்படி உரித்தமானதோ அதேபோல் திருவாதிரையும் ராகுக்குரியது. ஸோ அது ஐந்தாம் வீடாக உங்களுக்கு வருது. அதனுடைய அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு பணம் காசு கிடைப்பதோடு தங்க நகை போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு யோக வாய்ப்பு உண்டு. இதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியது துலா ராசிக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு சொந்த வீடு, சொந்த நிலம், சொத்து பத்துகள் அமைவதற்கு யோகங்கள் உண்டு. அவருடைய பணம் உங்களுக்கு கிடைப்பதற்கு பாக்கியங்கள் இங்கே இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக தனுசு ராசிக்காரர்கள் மூலமாக கோல்டு, தங்கம் போன்றவை கிடைப்பதற்கும், மேலும் மீன ராசிக்காரர்கள் மூலமாக அந்த தங்கம் உங்களுக்கு நிலையாக வருவதற்கும், கார், வண்டி வாகனம் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. ஸோ இந்த ராசிக்காரர்கள் மூலமாக பணம், சொத்து, தங்கம், கார், வண்டி வாகனம் போன்றவைகள் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் கைக்கு வரும் அல்லது அவர்களுடைய உதவிகள் அந்த விஷயத்தில் இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய விஷயங்கள் யாருக்கு போகும்? ஸோ இந்த ராகு பகவானை பொறுத்தவரை ரிஷபராசியில் நீசமடைந்து விடுகிறார். ஸோ அதில் ரிஷபராசிக்காரர்கிட்ட உங்களுடைய சொத்து, வண்டி வாகனம் போய் சேர வாய்ப்புகள் உண்டு. அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு அவர்களால். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடியது இந்த கன்னி ராசிக்காரர்கள், இந்த கன்னி ராசிக்காரர்கள் மூலமாக உங்களுடைய பணம் விரயமாவதற்கும், ஸோ உங்களுடைய பணம் காசு செலவாவதற்கும், அல்லது உங்களுடைய பணம் அவங்கக்கிட்ட போய் சேர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடிய ஒரு ராசி என்றால் மகர ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய டூ வீலர், கார், வண்டி வாகனங்கள் அவர்களிடம் போய் சேரும். அதே நேரத்தில் தங்கம் என்பது அவர்களிடம் போய் சேர வாய்ப்புகள் இங்கே ஏராளமான முறையில் உண்டு. சரிங்களா? நான் இப்போ சொன்ன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய சொத்து, வண்டி வாகனம் போன்றவை போய் சேரும். அல்லது அதில் அவர்களால் உங்களுக்கு பிரச்சனையோ நஷ்டமோ கஷ்டமோ ஏற்பட வாய்ப்புண்டு. சரிங்களா? ஸோ இதில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்குங்க. மேலும் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு, அந்த ராகு கூறி அதிதேவ தெய்வம் துர்க்கை மற்றும் காளி. இந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளை எப்பொழுதும் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.